வணக்கம். புணர்ச்சி விதியினுடைய மூணாவது சாப்டருக்கு நம்ம வந்திருக்கோம். இதுல பண்பு பெயர் புணர்ச்சியில நாலாவது தலைப்பு நம்ம பார்க்க போறோம். இந்த பைங்கூழ் அப்படிங்கிற வார்த்தைக்கு பண்பு பெயர் புணர்ச்சி எப்படி நம்ம பார்க்கலாம். முதல்ல பசுமை பிளஸ் கூழ் அப்படின்னு இருந்தது, பசு பிளஸ் கூழ் அப்படின்னு மாறி பைசு பிளஸ் கூழ் அப்படின்னு மாதிரி, அதற்கு பிறகு பை பிளஸ் கூழ், அதற்கு பிறகு பைங்கு பிளஸ் கூழ் அப்படி ஆகி பைங்கூழ் அப்படின்னு உருவாயிருக்கு. இப்ப முதல் விதி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பசுமையில இருக்கக்கூடிய மை இருக்கு இல்லைங்களா, அது ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை நீங்கியது. இது நாம ஏற்கனவே முந்தைய வகுப்புல பார்த்த மாதிரி தான். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பசு பிளஸ் கூழ், அந்த இப்போ நம்மளுக்கு மீதி கிடைச்சிருக்கிற வார்த்தை பசு பிளஸ் கூழ். இதுல அது அடுத்த விதி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அடி அகரம் ஐயாதல். அடியகரம் ஐயாதல்னா இந்த ப அப்படிங்கிற வார்த்தை அந்த வார்த்தையினுடைய அடிப்படையான முதல் எழுத்தா இருக்குது. அந்த அடி அகரமானது ஐ சேர்ந்து பையா மாறியது. அப்படின்னா இப்பு கூட்டலை பை இல்லைங்களா ஆனது. இணையவும், இதுக்கு அடுத்த விதி என்னன்னு கேட்டீங்கன்னா இணையவும் ஒரு விதி கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த இணையவுங்கிற விதிப்படி உயிர்மெய் சூ கெட்டது. அந்த இணையங்கிற விதிப்படி என்ன ஆயிடுச்சுங்க, பை சு, அதுல சு கெட்டது. அதுக்கு அடுத்து என்ன வருதுங்க, பை பிளஸ் கூல் அந்த மாதிரி வந்துச்சு. அடுத்தது இனமிகழ். இனமிகழ்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தன்னுடைய இனத்தை மிகுத்து கொள்ளும் அப்படின்ட்டு. அப்போ கூழுக்கு அந்த கா அந்த இக்கு அதனுடைய இனம் என்னங்க, இங்கு என்னும் விதிப்படி பாத்தீங்கன்னா வருமொழியினுடைய முதல் எழுத்தான இக்குக்கு இனமாகிய இங்கு மிகுந்து பைங்கூழ் என புணர்ந்தது. இப்போ உங்களுக்கு சரியா புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா சிற்றோடை அப்படின்னு ஒரு வார்த்தை. இந்த சிற்றோடைங்கிற வார்த்தை முதல்ல சிறுமை பிளஸ் ஓடை அப்படின்னு இருந்து சிறு ஓடை, சிற்று கூட்டல் ஓடை, சி இர் இர் பிளஸ் ஓடை, அதுக்கு பிறகுதான் சிற்றோடையா மாறி இருக்கு. முதல் விதி ஈறு போதல் என்னும் விதிப்படி கடைசி எழுத்து நீங்குதல்ங்கிற விதிப்படி அதான் ஈறு போதல், மை போயிடுச்சுங்க. மை போயிட்டு என்ன ஆயிடுச்சுங்க, சிறு பிளஸ் ஓடை அப்படி மாறிடுச்சு. அடுத்தது தன் ஒற்று இரட்டல் அப்படிங்கிற விதி, தன்னுடைய ஒற்றை ரெட்டிப்பா பண்ணிக்கும். அந்த விதிப்படி பாத்தீங்கன்னா பகுதியாகிய சிறு என்பது ரகரம், இதனுடைய ஒற்று பாத்தீங்கன்னா என்னங்க, ரூக்கு இரு தான் ஒற்று, ரகரம் இரட்டித்து சிற்று என ஆகியது. பின்னாடி பாத்தீங்கன்னா அதுக்கு பிறகு வந்த வார்த்தை சிறு கூட்டல் ஓடைங்கிறது சிற்று கூட்டல் ஓடைன்னு இருக்குங்களா, அதுல இரு கூட்டல் ஊ ரூ இருக்கு. அந்த ஊ வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். இந்த சிற்றுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உயிரெழுத்து வந்திருக்கு. இங்க இரு கூட்டல் ஊ, இங்கேயும் உயிரெழுத்து இங்கேயும் உயிரெழுத்து. இங்க உயிரெழுத்து ஊவா இருந்ததுன்னா இங்க ஊ வந்து அதற்கு பிறகு உயிரெழுத்து வந்தா அந்த உயிர் வரின் உக்குரல் தன்னுடைய மெய்யை மட்டும் விட்டுட்டு அந்த ஊ என்ன ஆயிடும், ஓடி போயிடும். விதிப்படி ஓடி போயிடுங்கிற விதிப்படி உகரம் கெட்டு சி அப்புறம் என்ன ஆயிடுச்சுங்க? அங்க ரெண்டு இரு எப்படி வந்துச்சுன்னு இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த ரூல் இருக்கக்கூடிய இரு மட்டும் விட்டுட்டு ஊ ஓடி போயிடுச்சுன்னா சி இர் இர் ஆயிடுச்சு. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த இரு கூட இந்த ஓ இருக்கு இல்லைங்களா? இந்த ஓ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஒன்றா சேர்ந்து இரு கூட்டல் ஓ ரோ அப்படிங்கன்னு மாறிடுச்சு. அப்போ சி இட்ரோடை சிற்றோடை அப்படின்னு மாறிட்டது. வருமொழி உயிர் ஏறி புணர்ந்து சிற்றோடை என்று ஆயிற்று. திரும்ப ஒரு முறை சொல்றேன் பாருங்க. சிறுமை பிளஸ் ஓடை அப்படிங்கிறது சிறு கூட்டல் ஓடை, சிற்று கூட்டல் ஓடை, சி இர் இர் ஓடை. அது பாருங்க, இந்த இரு கூட இந்த ஓ சேர்ந்து சி இட் ரோடை வந்துருச்சுங்களா? அது போல வந்திருக்கு அப்படின்னு விளக்கப்பட்டிருக்கு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பாத்தீங்கன்னா சேதாம்பல். சரிங்களா? சேதாம்பல் இந்த வார்த்தை எப்படி வந்திருக்கு நம்ம பார்ப்போம். முதல்ல செம்மை பிளஸ் ஆம்பல் இருந்து செம்கூட்டல் ஆம்பல் அப்படின்னு மாறி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சே வந்து பெரிய நெடில் சேவா மாறி சேம் கூட்டல் ஆம்பல் மாறி, அதுக்கப்புறம் சேத் கூட்டல் ஆம்பல் அப்படின்னு மாறி பிறகுதான் சேதாம்பல்ங்கிற வார்த்தை உருவாயிருக்கு. அதுக்கு என்னென்ன விதி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல இருபோதல் விதி உங்களுக்கு இப்போது மனப்பாடமே ஆயிருக்கும். இருபோதல் விதிப்படி மை கெட்டு செம் ஆம்பல் அப்படின்னு மாறியது. பின்னாடி பாத்தீங்கன்னா ஆதி நீடல், முதல் எழுத்து நீண்டு ஒலிக்கும். அதாங்க சே என்ன ஆயிடுச்சுங்க? சேன்னு ஆயிடுச்சு. ஆதி எழுத்துனா முதல் எழுத்து, முதல் எழுத்து நீண்டு ஒலிக்கிறதுக்கு பேர் தான் ஆதி நீடல். நீண்டுனா குறிலா இருக்கிறது நெடிலா, ஆனா ஆ, இங்க சேனா சே, அந்த மாதிரி. அப்போ சேம் கூட்டல் ஆம்பல் அப்படி மாறியது. பின்னாடி பாத்தீங்கன்னா முன்னின்ற மெய்த்திரிதல். முன்னின்ற மெய்த்திரிதல் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இருந்தாலும் ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்றேன். முன்னாடி நிற்கக்கூடிய மெய் என்னவாது மாறி விடுகிறது. விதிப்படி மகர மெய் என்னவா மாறிச்சுங்க? தகர மெய்யா மாறியது. இந்த சேம்ங்கிறது என்னாச்சுங்க? சேத்துன்னு மாறிடுச்சு. சேவனுடைய மெய் எழுத்து இம் இல்லைங்களா? இம் சேம் கூட்டல் ஆம்பல். அந்த இம் என்னவா மாறிச்சு? இத்தா மாறிச்சு. அப்போ என்னாச்சு? சேத் கூட்டல் ஆம்பல் என்று மாறியது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இத்து கூட்டலா தா இல்லைங்களா? அதுதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. உடல் மேல உயிர் வந்து ஒன்றுதான் இயல்பு என்னும் விதிப்படி சேதாம்பல் என்று மாறியது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கருங்குயில். இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்ப பாத்தீங்கன்னா கருங்குயில்ங்கிற வார்த்தை எப்படி மாறி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எப்படி இந்த கருங்குயில்ங்கிற வார்த்தை கடைசியில உருவானது? முதல்ல எப்படி இருந்தது? கருமை கூட்டல் குயில்னு இருந்தது. இந்த கருங்குயிலை பிரிச்சா எப்படி பிரிக்கலாங்க? கருமை கூட்டல் குயில். அதுக்கப்புறம் அந்த கருமை கூட்டல் குயில்ல கரு கூட்டல் குயில் மாறி கருங்குயில் மாறி இருக்கு. ரொம்ப எளிமையான ஒரு விதி என்னன்னா ஈறுபோதல் விதி, உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த விதிப்படி இந்த மை போயிடுச்சு. அதுக்கப்புறம் இனமிகள், இந்த கா அதனுடைய இக்கு இல்லைங்களா, அதனுடைய இணை எதுங்க? பக்கத்து எழுத்து, கீழ் எழுத்து. இக்குக்கு அப்புறம் என்ன வரும்? இங்கு. அப்போ இங்கு தன்னுடைய இனத்தை மிகுத்து கொண்டது. அப்போ கருங்கூட்டல் குயில் கருங்குயில். ஈறுபோதல் விதிப்படி என்னாச்சுங்க? மை கெட்டது. இனமிகளின் விதிப்படி வருமொழி ககரத்திற்கு, வருமொழினா பின்னாடி வந்து சேரக்கூடிய அந்த மொழியானது கூவ இணை எழுத்தான மெல்லெழுத்தான இங்க மிகுந்து, மிகுந்துன்னா சேர்த்துக்கிச்சு, அதிகப்படுத்திக்கிச்சு. அப்ப என்ன ஆயிடுச்சுங்க? கரு இங் குயில் கருங்குயில் அப்படின்னு புணர்ந்தது அப்படின்னா சேர்ந்தது. இப்போ இந்த பாடல் படிச்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப எளிமையா புரியும். ஈறு போதல், கடைசி எழுத்து நீங்குதல். இடை உகரம் ஈயாதல், இடையில ஒரு உகரம் வந்துச்சுன்னா அது ஈயாக மாறுதல். ஆதி நீடல், முதல் எழுத்தானது நீண்டு ஒலித்தல். அடியகரம் ஐயாதல், நிலைமொழியுடைய முதல் எழுத்து அகரமாக இருந்தால் அது ஐயாக மாறுதல். தன் ஒற்று இரட்டல், தன்னுடைய ஒற்றை இரட்டித்து, தன் ஒற்று இரட்டல், தன்னுடைய ஒற்றை என்ன பண்ணுது? இரட்டித்து கொள்ளுதல், ரெண்டா மாத்திக்குது. முன்னின்ற மெய் திரிதல், முன்னாடி நிற்கக்கூடிய மெய் என்னவா ஆகுதுங்க? மாறி விடுவது, ஒரு மெய் இன்னொரு மெய்யாக மாறி விடுதல். இனமிகள், தன்னுடைய இனத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுதல். இணையவும் ஒரு விதி. இதுதான் இந்த இதுல பார்த்ததுலேயே நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டான விதி இணையம். பண்பிற்கியல்பு, இந்த விதிகள் எல்லாம் பண்பிற்கு இயல்பானது. இந்த 7 விதிகளையும் நாம முழுமையா பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்த பாடத்தை நம்ம அடுத்த சாப்டர்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.